கல்வியை தருவது அரசின் கடமை என்பதால் புதுச்சேரியில் தொடக்க கல்வி முதல் கல்லூரி படிப்பு வரை இலவசமாக வழங்கப்படுவதாக அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் திறப்பு விழா மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தஞ்சை கண்ணாடி கலைப் பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெறுவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தெரிவித்துள்ளார். கண்ணாடி கலைப்பொருள் தயாரிப்புக்கு புத்துயிர் அளிக்கும் வகையில் மாவட்ட தொழிற்பயிற்சி மூலம் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரை அடுத்த பச்சக்குப்பம் பகுதியில் இரண்டு மகிழுந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் பெண் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த மூன்று பேர் மேல் சிகிச்சைக்காக வேலூர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள மகாராஜா கடைப்பகுதியில் உள்ள காவல் நிலையம் போதிய காவலர்கள் இல்லாததால் பூட்டப்பட்டிருந்தது. திமுக இளைஞரணி மாநாடு பாதுகாப்புக்காக காவலர்கள் அனுப்பி வைக்கப்பட்டதே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. புதுக்கோட்டையிலிருந்து சென்னை, திருச்சி உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்ல போதிய அளவில் பேருந்துகள் இல்லாததால் நள்ளிரவு வரை பொதுமக்கள் தவிக்க நேரிட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பயணிகள் மறியலில் ஈடுபட்டதுடன் அதிகாரிகளுடன் வாக்குவாதமும் செய்ததால் பரபரப்பு நிலவியது. சுற்றுலாத்துறை சார்பில் மாமல்லபுரத்தில் கடந்த ஒரு மாதமாக நடைபெற்று வந்த நாட்டிய திருவிழா நேற்று நிறைவடைந்தது. இறுதி நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர்.
ஆனந்த தாண்டவம் ஆடினார், ஆனந்த தாண்டவம் ஆடினார்.
கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமிநாதபுரத்தை சேர்ந்த பிரவீன் என்பவர் சாலை விபத்தில் காயமடைந்து மூளைச்சாவு அடைந்த நிலையில் அவரது உடல் உறுப்புகள் உறவினர்களின் ஒப்புதலுடன் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் வேலூர் மாவட்ட மாநாடும் புதிய நிர்வாகிகள் தேர்வும் அங்குள்ள ஆசிரியர் இல்லத்தில் நடைபெற்றது. பாடப்புத்தகங்களில் மதம் சார்ந்த தகவல்களை பதியக்கூடாது என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன.